வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் வீட்டு மனையை வாஸ்து முறைப்படி எவ்வாறு தேர்வு செய்வது என்பதை பற்றி காண்போம். அதற்கு முன்பாக நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யவும். தமிழில் பல நல்ல தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கும் இந்த சேனலானது தொடர்ந்து நீங்கள் அதை கேட்டு பயனுற வழிவகை செய்யும். லே அவுட் வரைபடத்தில் சதுரம் மற்றும் செவ்வக வடிவ மனையை தேர்வு செய்யுங்கள். அதாவது அகலத்தை விட நீளம் இரண்டு அல்லது இரண்டேகால் மடங்கிற்கு மேலே இல்லாதவாறு பார்த்து தேர்வு செய்யுங்கள். உச்சஸ்தானத்தில் சாலை அல்லது வீதி நமது மனையை தொட்டோ அல்லது வளைந்தோ சென்றால் அது முதல் தரமான மனை. வீதி மனையின் வடகிழக்கு வடமேற்கு திசையில் வந்து மோதினால் அது நலம். கிழக்கு வடக்கு பார்த்த மனை மிகவும் சிறப்பு. தெற்கு மேற்கு மனை என்றால் கூட வாயிலை மாற்றி கட்டினால் அதுவும் சிறப்பே. கிழக்கு வடக்கு பார்த்த மனை என்றால் திருமண மூலை மற்றும் செல்வ மூலையை நல்ல முறையில் உபயோகப்படுத்த முடியும். மேற்கு பார்த்த மனை வியாபாரிகளுக்கு மிக நன்றாக இருக்கும். நன்றி.